தமிழகத்தின் மிக முக்கிய மாவட்டங்களில் ஒன்று விழுப்புரம். 2 கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருவக்கரை கல்மரங்கள், 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கீழ்வாலை பாறை ஓவியங்கள் உள்ளிட்ட பழங்கால சின்னங்களையும் கொண்ட பழமையும் பெருமையும் மிக்கது விழுப்புரம் மாவட்டம். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து விழுப்புரத்தை வதைத்துக் கொண்டே இருக்கிறது.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
கள்ளச்சாராய விவகாரத்தில் இங்கிருக்கும் ஒரு முன்னாள் அமைச்சருக்கு தொடர்பு உள்ளது.
நீங்க அந்த குள்ளநரிய பாத்தீங்களா?
இந்த மாவட்டத்திற்கு திமுக அரசால் ஏற்பட்ட மிகப்பெரிய இழுக்குதான் கள்ளச்சாராய மரணங்கள். கொடுமை என்னவென்றால் இந்த கள்ளச்சாராயம் தயாரிப்பவர்களே திமுக காரர்களாக இருப்பதுதான்.
கள்ளசாராயம் விற்ற புகாரில் அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் தீவிர ஆதரவாளரான மரூர் ராஜாவை
என் மக்களே, என்னை மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா ஊர்ல இருக்கிற என்னுடைய எல்லா தோட்டத்திலையும் சாராயத்தை வர வைப்பேன். நம்ம சாராயத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுல நீங்க தண்ணியோ சோடாவோ மிக்ஸ் பண்ண வேணாம். ஆல்ரெடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கரெக்டான காம்பினேஷன்ல வருது. இது கூட எல்லாருக்கும் ஒரு ஊறுகாய் பாக்கெட்டும் கொடுக்குறோம், நக்கினே குடிங்கடா.
அவரது மனைவி ரம்யா திண்டிவனம் நகராட்சி 20வது வார்டு திமுக கவுன்சிலராக இருந்து வருவதும் தெரியவந்தது.
இந்த திமுகவினர் தங்கள் குடும்பம் செழிப்பாக இருக்க அவர்களுக்கு வாக்களித்த மக்களிடம் கொள்ளை அடித்து அவர்களின் உயிருடன் விளையாடுகிறது.
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
செஞ்சி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த 4000 நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்தது. செஞ்சி விவசாயிகள் நிர்கதியாக நின்றார்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் பெய்த திடீர் மழையால் அப்பகுதியில் உள்ள அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 12,000 நெல் மூட்டைகள் நனைந்து சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பகுதியில் விளை நிலங்கள் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது.
சொல்லப்போனால் ஒட்டுமொத்த விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுமே கடந்த 4.5 ஆண்டுகளாகவே தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
விவசாயி இல்ல, விவசாயி மாதிரி வேஷம் போடுகிற கபட வேடதாரி அப்படிங்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
ஃபெங்கல் புயலின் போது விழுப்புரம் மாவட்டம் சந்தித்த இன்னல்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இதனால் விழுப்புரம் மாவட்டம் பெரும் சேதத்திற்கு ஆளானது.
சாப்பாடு கஷ்டம், கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது, எந்த வசதியுமே இல்லைங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. தலைவருக்கு ஜெயிச்சவங்க, நம்பருக்கு ஜெயிச்சவங்க இது வரைக்கும் வந்து பார்க்கல. ஆனா ஓட்டுக்கு மட்டும் வந்து சும்மா 10 தடவை ஓட்டுக்கு மட்டும் வந்து ஓட்டு கேக்குறாங்க.
இதற்கெல்லாம் முதல்வர் என்ன பதில் வைத்திருக்கிறார்?
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
கோவத்தின் உச்சத்துக்கே சென்ற இந்த மாவட்ட மக்கள் திமுக அமைச்சருக்கு தக்க பதிலடியை கொடுத்ததையும் நாம் பார்த்தோம்.
குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மம், என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அவரை பத்தி தலைவர் கலைஞர் சொன்னதைத்தான் நான் நினைவுபடுத்துகிறேன். ஆழ்கடல்ல கண்டெடுத்த நன்முத்து பொன்முடி.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். அங்க அந்த அம்மா கேக்குது, நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா 5, படுத்தா 10.
ஆழ்கடல்ல கண்டெடுத்த நன்முத்து பொன்முடி.
ஆழ்கடல்ல கண்டெடுத்த நன்முத்து பொன்முடி. நன்முத்து பொன்முடி.
ஓட்டு கிழி கிழிச்சிட்டீங்க.
நன்முத்து பொன்முடி.
இவ்வளவு அட்டூழியங்கள் செய்த இவரை கட்சியை விட்டு நீக்காமல் பொம்மை முதல்வர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று நீங்களே பாருங்கள்.
அமைதி அமைதி அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி.
இப்படி விழுப்புரம் மாவட்டத்திற்கு கெடுதல் மட்டுமே செய்து வரும் இந்த திருட்டு திமுக அரசை வரும் 2026 விரட்டியடிப்போம். விழுப்புரத்தின் நலனுக்காக பாடுபடும் தேசிய ஜனநாயக ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.